ஹவா கி துனியாவிற்கு அனைவரையும் வருக. எல்லா மதங்களும் சமம். மதங்களின் வெற்றியாக இயற்கை அமையட்டும். அனைத்து விலங்கு நண்பர்களுக்கும் சாந்தி உண்டாகட்டும். உடலை வணங்குவதற்கு முன் நாட்டை வணங்கு. இந்தியாவின் அனைத்து தியாகிகளின் தியாகத்தையும் போற்றவும், அவர்களின் தியாகங்களை என்றென்றும் நினைவில் வைத்திருக்கவும், தேசபக்தியை வளர்க்கவும், தியாக தினத்தை முன்னிட்டு ஜெய் பாரத் மாதா சேவா சமிதி புதுதில்லி மற்றும் இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அனைத்து சாதிகள் மற்றும் மதங்களைச் சேர்ந்த தேசபக்தர்கள் மார்ச் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ராமேஸ்வரத்தில் தமிழ்நாடு ஒன்று கூடுவார்கள். ராமேஸ்வரத்தில் தமிழ்நாடு சுவாமி விவேகானந்தர், பசும்பொன் முத்துராமலிங்கநாத தேவர் மற்றும் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாமின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதன் மூலம் அழியாத தியாகிகள் தினம் கொண்டாடப்படும். இந்த நிரல் எந்த அரசியல் கட்சியுடனும் அல்லது அரசியல் தலைவருடனும் இணைக்கப்படவில்லை. ஜெய் பாரத் மாதா சேவா சமிதியின் தேசிய நிறுவனர் தலைவர் ஸ்ரீ ஹவா மல்லிநாத் மகராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் தேசபக்தர்கள் ஒன்றிணைந்து ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு மாநிலங்களில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறார்கள். இது தியாகிகளான புரட்சிகர சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை போற்றும் மற்றும் தேசபக்தி உணர்வை ஊட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முன்னதாக பெங்களூருவில் உள்ள அரண்மனை மைதானம், டெல்லியில் உள்ள தல்கடோரா மைதானம் மற்றும் பஞ்சாபின் நவ்ஷேராவில் உள்ள பகத்சிங்கின் கிராமமான கட்கர் கலான் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் உள்ள ஹுசைனிவாலா ஆகிய இடங்களில் நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. நமது மகத்தான நாடு இந்தியா பகத்சிங், சந்திரசேகர் ஆசாத், அஷ்பகுல்லா கான், சுப்பிரமணிய சிவா, பசும்பொன் முத்துராமலிங்கம் தி. சிவகாமி அம்மையார், வ உ சிதம்பரம் பிள்ளைராம், பிரசாத் பிஸ்மில்லா, வீர் சாவர்கர், உதம் சிங், ஜான்சியின் ராணி லட்சுமிபாய், கிட்டூர் ராணி சன்னம்மா, கிராந்திவீர் சங்கோலி ராயண்ணா, வாசுதேவ் பல்வந்த் போன்ற சிறந்த புரட்சிகர சுதந்திர போராட்ட வீரர்களின் பூமி இது. அதேபோல் ஸ்ரீ சத்ரபதி சிவாஜி மகாராஜ், மகாராணா பிரதாப், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், சாந்த் சேவலால் மகாராஜ், மகாத்மா பசவேஸ்வர், குருநானக், சுவாமி விவேகானந்தர் போன்ற துணிச்சலான வீரர்கள் மற்றும் தேசபக்தர்களின் பூமி இது. நமது நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் அதன் அனைத்து குடிமக்களின் நலனுக்காகவும் தங்கள் விலைமதிப்பற்ற உயிர்களை தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான துணிச்சலான புரட்சியாளர்கள் சுதந்திரத்திற்கு முன்பும் இப்போதும் கூட நமது தாய் இந்தியாவின் பாதுகாப்பில் தியாகம் செய்த அனைத்து துணிச்சலான வீரர்களுக்கும் ஜெய் பாரத் மாதா சேவா சமிதி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறது.
இந்தியாவுக்காக மகத்தான பணி செய்தவர்களை சாதிக்குள் அடைத்து விடக்கூடாது. அவை எந்தவொரு குறிப்பிட்ட சாதிக்கும் பயன்படுத்தப்படக்கூடாது. மாறாக இந்தியாவின் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் பயன்படுத்தப்பட வேண்டும். அவர்கள் முழு நாட்டிற்கும் விலைமதிப்பற்ற ரத்தினங்கள். ஒரு சாதி அல்லது ஒரு மதத்தின் அடிப்படையில் அரசியலமைப்பை காப்பாற்ற முடியாது. அரசியலமைப்பையும் இயற்கையையும் காப்பாற்ற வேண்டுமென்றால் நமக்கு எல்லா சாதிகளும் மதங்களும் தேவை. நாடு காப்பாற்றப்பட்டால் சாதி, மதம், கட்சி, குடும்பம், நாங்கள், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நாடு காப்பாற்றப்படவில்லை என்றால் யாரும் காப்பாற்றப்பட மாட்டார்கள். இந்த எண்ணத்தால் ஈர்க்கப்பட்டு நாட்டின் நலனுக்காக நாம் முழுமையான ஒற்றுமையை அடைய வேண்டும். சாதி அல்லது மதத்தை பற்றி அல்ல, நாட்டை பற்றி சிந்தியுங்கள். தேசியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. இதை மனதில் கொண்டு நாம் ஒன்றுபட்டு நம் நாட்டை பாதுகாக்க வேண்டும். இதுதான் சத்குரு பரம பூஜ்ய ஸ்ரீ ஹவா மல்லிநாத் மகராஜ் நாட்டு மக்களுக்கு வழங்கிய செய்தி. இந்த மாபெரும் சுதந்திர போராட்டத்தில் உயிர்நீத்த புரட்சியாளர்களின் குடும்ப உறுப்பினர்களை ஜெய் பாரத் மாதா சேவா சமிதி புதுதில்லியின் தேசிய நிறுவனர் தலைவரான புனித ஹவா மல்லிநாத் மகராஜ் அவர்களால் பாராட்டப்படும். இருப்பினும் ஜெய் பாரத் மாதா சேவா சமிதி அனைத்து பாரதவாசிகளையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை போராட்ட தியாகிகளின் குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்றனர். அமித் ஆசாத் திவாரி, மாபெரும் புரட்சிகர தியாகி சந்திரசேகர் ஆசாத்தின் குடும்ப உறுப்பினர். மாபெரும் புரட்சிகர தியாகி பகத்சிங்கின் குடும்ப உறுப்பினரான யத்விந்தர் சிங் சந்து, மாபெரும் புரட்சிகர தியாகி ராஜகுருவின் குடும்ப உறுப்பினர் சத்யசீல் ராஜகுரு, அலக் உல்லா கான், மாபெரும் புரட்சிகர தியாகி அஷ்பகுல்லாவின் குடும்ப உறுப்பினர். ஹர்பால் சிங் சுனம், மாபெரும் புரட்சிகர தியாகி உதம் சிங்கின் குடும்ப உறுப்பினர். சுனில் கோபால் ராவ், ஜான்சியின் மாபெரும் புரட்சிகர தியாகி ராணி லட்சுமிபாயின் குடும்ப உறுப்பினர். அசோக் தாப்பர், மாபெரும் புரட்சியாளர் சுக்தேவின் குடும்ப உறுப்பினர். சோமசேகர் தேசாய், சுதந்திர போராட்டத்தில் புரட்சியாளரான கிட்டூர் ராணி சன்னம்மாவின் குடும்ப உறுப்பினர். கர்வீரப்பா ராகன்னவார், சிறந்த சுதந்திர போராட்ட வீரர் சங்கோலி ராயண்ணாவின் குடும்ப உறுப்பினர். சர்வே பாவந்து சுகாயின சர்வே சந்து நிராமயா.